Hi friends, welcome to G D Law Studies. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, the Indian Easement Act eighteen eighty two, தமிழில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வசதி உரிமை சட்டம்னு சொல்லுவாங்க. இந்த வசதி உரிமை சட்டம்னா என்னென்னா, ஏ பி ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருக்கு நிலம் இருக்குது. இந்த ஏ என்றவருடைய பட்டா நிலத்தின் வழியாக தான் பி என்றவர் தாண்டி வந்து அவருக்கு வயலுக்கு போகணும்னா, இப்போ ஏ என்றவர்கிட்ட அவர் வந்து அவருடைய பட்டா நிலத்தில் வழியை வந்து வசதி உரிமை சட்டத்தின் மூலியமாக கோர முடியும். அதுதான் வந்து த ஈஸ்மெண்ட் ஆக்டுன்னு சொல்லிட்டு எயிட்டீன் எயிட்டி டூவில் கொண்டு வந்தாங்க. இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத வழக்கமான உரிமைக்கும் வசதி உரிமைக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, வழக்கமான உரிமைனா என்ன, இது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். The concept of easement has been defined under section four. அதாவது இந்த வசதி உரிமைக்கான கான்செப்டை வந்து செக்ஷன் ஃபோரில் வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம முன்னாடியே பா சொன்ன மாதிரி ஏ என்றவர் பி என்றவர் நிலம் வச்சுருக்காங்க. இந்த ஏ என்றவரை தாண்டி தான் பி வந்து போகணுன்ற நிலைமையில் பிக்கு வந்து வேறு எதுவும் ஒரு மாற்றுப்பாதை இல்லை, அதாவது அரசு புறம்போக்கு நிலமோ அரசு நிலமோ எதுவும் இல்லை, அவருக்கான வழி எதுவுமே இல்லைன்ற பட்சத்தில் இந்த பி என்றவர் ஏ என்றவர்கிட்ட அவருடைய ப ஏ உடைய பட்டா நிலத்தில் வந்து உரிமை வசதி உரிமை சட்டத்தின் மூலியமாக வழி பா பாதையை வந்து கோர முடியும். இதை வந்து அவங்க எங்கே போய் கே இப்போ கோர முடியும்னா, உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகி வசதி உரிமை சட்டத்தின் மூலியமாக அவங்களுக்கு தேவையான பட்டா நிலத்தில் வழியை வந்து கோர முடியும். நெக்ஸ்ட்டு வழக்கமான உரிமைனா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வசதி உரிமை மற்றும் வழக்கமான உரிமை ரெண்டு இருக்குது. இந்த வழக்கமான உரிமையில் என்னென்னா, இது வந்து ஒரு பொது பாதை. அதாவது இது வந்து காமனாக வந்து ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு பொதுவான ஒரு நில ஒரு வழி இருக்குது. அந்த ஒரு வழி தான் வந்து ஊர் மக்கள் எல்லாமே பொதுமக்கள் எல்லாமே பயன்படுத்துகிறாங்கன்னா அதற்கு யாருக்கிட்டையுமே வந்து உரிமை கோர வேண்டிய அவசியம் கிடையாது. அதுதான் வந்து வழக்கமான உரிமை. வசதி உரிமைனா ஒருவருடைய வசதிக்காக இன்னொருத்தருடைய பட்டா நிலத்தில் நீங்கள் வழி கேட்குறீங்கன்னா அதுதான் வந்து வசதி உரிமை. இப்போ வழக்கமான உரிமைக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் வய வயல் வச்சுருக்கீங்க. ஒரு வய வயலில் வந்து இப்போ மழை நிறையவே பெஞ்சிருது. ஒரு வயல்லேருந்து தண்ணி தேங்கிடுச்சு. இப்போ அந்த வயலில் இருக்கிற தண்ணியை உடச்சி விட்டால் தான் அந்த பயிர்களெல்லாம் வந்து காப்பாற்ற முன்ற முடியுன்ற ஒரு நிலைமையில் அந்த மேலே இருக்கிற நிலத்துக்காரர் என்ன பண்ணலாம்னா, அவர் வந்து அந்த ப நீரை வந்து உடச்சி தான் விடணும். அப்போ அந்த நீர் எங்கே போகணும், அதுக்கு கீழே இருக்கிற வயலுக்கு தான் வந்தாகணும். இது வந்து வழக்கமான உரிமை. அவர் உடச்சி விட்டாருன்னா அதுக்கு கீழே நில நிலத்தில் இருக்கிறவர் அவருடைய பயிரை காப்பாற்றுறதுக்காக அவர் வந்து அந்த நீரை வந்து உடச்சி தான் விட்டாகணும். இது வந்து வழக்கமான உரிமை. இதுக்கு யாருக்கிட்டையுமே வந்து அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ வழக்கமான உரிமைனா எல்லாருக்கும் பொதுவானது. வசதி உரிமைனா வேற எந்த ஒரு மாற்றுப்பாதையும் இல்லை, வேற வழியே இல்லைன்ற பட்சத்தில் வசதி உரிமையை கேட்க முடியும்.
இப்போ பழைய ஓனர் வந்து இத்தனை ஒரு இத்தனை ஆண்டு காலமாக வந்து இந்த இடத்த அனுபவிச்சிருக்காரு. அவர் வந்து வேற ஒருத்தருக்கு சேல் பண்ணிட்டு போயிட்டாரு. பழைய ஓனருக்கு எந்த வகையான வசதிகள் அவருக்கு அங்கே கிடைச்சதோ அதே வசதி உரிமையை புதிய ஓனருக்கும் வந்து கண்டிப்பாக இந்த ஈஸ்மெண்ட் ஆக்ட் மூலியமாக கோரி வாங்கிக்கலாம் அவங்க. அதுதான் ஈஸ்மெண்ட் ஆக்டும் வந்து கூறுகிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து சட்டத்தில் எல்லாமே வந்து ஒருவர் ஒரு பாதையை வந்து இருபது ஆண்டுகாலம் காலம் நீ ஆண்டு காலமாக அவங்க வந்து அந்த பாதையை யூஸ் பண்ணிட்டாங்க. மறுபடியும் வந்து அந்த பாதையை வந்து நீ போகக்கூடாதுன்ற ஒரு தடுப்பு சுவர் தடுப்பு வந்து பண்ணக்கூடாதுன்ற சட்டம் இருக்குது. இருந்தாலும் அந்த பட்டா நிலத்துக்கார அவ்வளோ வருஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் இந்த வழியில் போகக்கூடாது அப்படின்ற சொன்னாருன்னா நீங்கள் போகாமல் தான் இருக்கணும். எப்போ நீங்கள் வந்து கண்டிஷனாக நீங்கள் வந்து வசதி உரிமை கோர போக முடியும்னா, உங்களுக்கு மூணு வேறு ஒரு மூன்று பக்கம் இருக்கு இல்லையா, அந்த மூன்று பக்கத்தில் எந்த ஒரு வழியும் இல்லை, உங்களுக்கு அது உள்ளே போகிறதுக்கான ஒரு வசதியும் இல்லைன்ற பட்சத்தில் தான் நீங்கள் வந்து அவர் அந்த ஏ என்ற நிலத்துக்காரர்கிட்ட வசதி உரிமை சட்டத்தின் மூலியமாக வழியை பெற முடியும். இல்லை உங்களுக்கு மூன்று பா வழிகளில் ஒரு பாதை இருக்குது, அது அரசு நிலமாகவோ அரசு புறம்போக்கு நிலமாகவோ உங்களுக்கு வந்து வழி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வந்து நீங்கள் வந்து அடம் பிடிச்சிட்டு இந்த வழி தான் நான் போவேன்ற ஒரு க கட்டாயப்படுத்தி நீங்கள் இருந்தீங்கன்னா அப்படி வந்து அந்த பட்டா நிலத்துக்காரர் வந்து உங்களுக்கு வழி விட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் எத்தனை ஆண்டுகள் நீங்கள் பயன்படுத்தியிருந்தாலும் சரி, நீங்கள் போகக்கூடாதுன்னா நீங்கள் அவர் கட்டாய விதிச்சிருந்தாருன்னா நீங்கள் போக முடியாது. அதே போல் ஓங்கு சொத்துக்காரர் மற்றும் ஒடுங்கு சொத்துக்காரர்னு சொல்லுவாங்க. ஓங்கு சொத்துக்காரர்னா என்னென்னா லேண்டுடைய ஓனரை தான் வந்து ஓங்கு சொத்துக்காரர். அதுக்கப்புறம் வந்து ஒடுங்கு சொத்துக்காரர்னா அந்த லேண்டு வழியாக வழி கேட்குறவங்க தான் வந்து ஒடுங்கு சொத்துக்காரர். இப்போ ஓ ஒடுங்கு சொத்துக்காரர் வந்து ஓங்கு சொத்துக்காரர்கிட்ட வழி கேட்டு அந்த வழியை பயன்படுத்தும் போது அந்த ஒடுங்கு சொத்துக்காரர் அவர் ஓங்கு சொத்துக்காரருக்கு எந்த ஒரு விளைவுகளும் ஏற்படாமல், எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாமல், அவருக்கு வருகின்ற வழியில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒடுங்கு சொத்துக்காரர் அதை பயன்படுத்த வேணும். அப்படி இல்லை எனக்கு வழி விட்டுட்டுல நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் உபாதைகளை கொடுத்தாங்கன்னா அந்த ஓங்கு சொத்துக்காரர் அந்த லேண்டுடைய வழியை விடாமலேயே அவர் வந்து தடுக்க முடியும். ஸோ பட்டா நிலமாக இருந்தாலும் இப்போ ஏ என்றவருக்கு பட்டா நிலம் இருக்குது, அவர் வழியாக தான் பி என்றவர் போகிறாருன்னா அந்த பி என்றவர் ஈஸ்மெண்ட் ஆக்ட் மூலியமாக அந்த வழியை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி அவங்க வாங்கினாலும் அந்த பட்டா நிலத்துக்காரருக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் பயன்படுத்தினால் பட்டா நிலத்துக்காரர் வந்து வழியை விட அனுமதிக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு பாதகத்தை ஏற்படுத்துகிறாங்கன்னா அந்த வழியை விடாமலும் தடுக்கிறதுக்கான உரிமையும் அந்த பட்டா நிலத்துக்காரருக்கு உண்டு. நீங்கள் வந்து இத்தனை ஆண்டு காலம் ஆண்டிட்டேன், என்ன வந்து எனக்கு இனிமேல் தான் இந்த வழி தான் நான் போவேன் வருவேன்னா நீங்கள் சொல்லக்கூடாது. உங்களுக்கு வேறு எதுவும் மாற்றுப்பாதை இல்லை இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் அந்த வழியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.